Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். என்னோடய கிளைண்ட்ஸ் சில பேரை நான் பார்த்தேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதம். ஒருத்தவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு அவங்க மனநிலை என்ன, அவங்க அம்மாவோட மனநிலை என்ன அப்படின்றத தெரிஞ்சு மலர் மருந்து பற்றி சொல்லி அவங்களுக்கு வந்து அதை பற்றி புரிய வச்சு மலர் மருந்து கொடுத்து அவங்க அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க என்கிட்ட வந்தது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடாக கேட்டு வந்திருந்தாங்க. பட் அவங்க இருக்கிற நிலமையில இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மலர் மருந்து கொடுத்து அவங்க அந்த நிலமையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்க அதை பிளைண்டாக, அதாவது நான் நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்றத கேட்டு அவங்க அதை ஃபாலோ பண்ணினாங்க. ஒரு வாரத்தில் அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லேருந்து அவங்களால வெளியில் வர முடிஞ்சது. அதே இது இன்னொரு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க இத்தனைக்கும் வந்து இவங்கள விட ரொம்ப நல்லா படித்தவங்க. அவங்களுக்கு இந்த மலர் மருந்தை பற்றியெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் மெமரி பவர் அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். அவங்க கிட்டேயே அவங்க ஓவர் டிமாண்டாக இருக்காங்க. அதாவது நான் வந்து இந்த லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ணினா தான் நான் இந்த என்னோட பிறப்புக்கே அதுதான் ஒரு அர்த்தம் அப்படின்ற லெவலுக்கு அவங்க பேசுகிறாங்க. ஸோ அவங்கள அவங்கள அவங்களே ஏற்றுக்கலை. ஸோ அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் ஏற்றுக்கலை அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து நான் பயங்கரமாக ரொம்ப ஷார்ப்பாக மெமரியிலையும் சரி எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடாக கேட்டு வந்தாங்க. பட் அவங்களும் இதே மாதிரி மனநிலை வந்து இன்னும் அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மலர் மருந்து சஜஸ்ட் பண்ணப்போ மலர் மருந்து பற்றி எல்லாம் கேட்டு நான் ஏற்கனவே யூஸும் பண்ணியிருக்கேன்லாம் சொல்லிட்டு நிறைய கேள்விகள். மருந்தும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்க வச்சுருந்த மருந்தை அவங்க வீட்டில் வந்து குழந்தை எடுத்து சாப்பிட்ருச்சு போல். ஸோ பாதி தான் இருக்குது, இன்னும் பாதி இல்லை, எனக்கு இப்போவே அனுப்புங்க, இல்லை எனக்கு இன்னும் அதிகமாக அனுப்புங்க, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள். எனக்கு அப்போவே ஒரு டவுட் இருந்தது. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அவங்க அந்த மருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த பாட்டில் கேட்குறதுக்குள்ளே நிறைய கேள்விகள், இது சரியா இது தப்பா கேட்டுட்டு இப்போ அவங்க அதை எடுக்கிறதே விட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ரிசல்ட் என்ன அப்படின்னா, அவங்க சாப்பிட்ட வரைக்கும் ரிசல்ட் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போது ரிசல்ட் வந்து அங்கேயே நிற்கிது. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, கேள்விகள் கேட்கலாம். பட் கேள்விகள் மட்டுமே கேட்டுக்கிட்டு ஆக்ஷனே எடுக்கலை அப்படின்னா நம்மளால் அந்த ரிசல்ட்டை பார்க்க முடியுமானா கிடையாது. ஸோ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடாக ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு ரிலேட்டடாக நம்ம செயல்கள் செஞ்சால் மட்டும்தான் ஒரு ஒரு செயலும் நம்மளுக்கு அதை ஒட்டின ஈர்ப்பு விதியோடு நம்மளுக்கு வேலை பார்க்கும். ஸோ நல்ல செயல்கள் அதிகமாக செஞ்சோம்னா அதிகமாக நல்லது நடக்கும். Thank you.